அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். வெற்றிக்கு வழி சிறுவர் சிறுகதைகளான இந்த நூல் எனது 19வது நூலாகும். 2000வது ஆண்டில் பல நல்ல விஷயங்கள் நடந்தது என்று முன்னமே கூறியிருந்தேன். அதில் காதல் வாங்கலியோ காதல் நூல் வெளியீடு, அடுத்து பொன் பதிப்பகம் துவங்கியது, மற்றுமொரு பதிப்பாளர் எனக்கு முதன் முதலில் அறிமுகமான சஞ்சீவியார் பதிப்பகத்தின் உரிமையாளர் திரு எஸ்.எஸ். பாரி அவர்கள். 2000வது ஆண்டிலிருந்து இவரும் எனது நூல்களை வெளியிடத் தொடங்கினார். முன்னமே எனது கற்றவர்க்கே மதிப்பு என்கிற நூலின் பதிப்புரிமையை கொடுத்தேன். அதற்கு பின் நேரடியாகவே நூல்களை எழுதி கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். அப்படி நான் முதலில் அவருக்கு கொடுத்த நூல்தான் வெற்றிக்கு வழி. இந்த சிறுவர் சிறுகதை நூலை அவர் 3 பதிப்பகங்கள் மூலம் வெளியிட்டிருக்கிறார். அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களைப் போலவே இவரும் நல்லதொரு மனிதர். இருவருமே என் எழுத்துக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுத்தவர்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் எழுத்துத்தான். அப்படி 99இல் எழுதியவைதான் 2000இல் புத்தகங்களாக வெளிவந்தது. வெற்றிக்கு வழி மிக பொருத்தமான மாணவர்களுக்கு ஏற்ற தலைப்பு. இந்த சிறுவர் சிறுகதை தொகுப்பில் மொத்தம் 14 கதைகள் உள்ளது. மொத்த பக்கங்கள் 152. என் நூல்கள் வெளிவந்து கொண்டிருந்த போதே இவரை சந்தித்து பேசினேன். 2000இல் நிச்சயம் உங்களின் நூல்கள் நான் வெளியிடுவேன் என்றார். சொன்னது போலவே 2000இல் நூல்களை வெளியிட்டார். என்னோடு பழகிய மிக நெருக்கமானவர்கள் அனைவருமே வெறும் எழுத்தை நம்பி எப்படி பிழைப்பாய், வேறு ஒரு வேலையை தேடிக்கொள் என்று சொல்லாத நாளில்லை. எனக்கு வேலை செய்தால் எழுத்து சம்பந்தமாக பத்திரிகையில் பணிபுரிய வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. பதிப்பகங்களில் எழுதி கொண்டே பத்திரிகையிலும் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் நண்பர் பாஸ்கரச்சந்திரன் அவர்கள் மூலம் இதயா என்கிற மாத இதழில் எனக்கு உதவி ஆசிரியர் பொறுப்பு கிடைத்தது. அந்த மாத இதழ் சில மாதங்களே வெளிவந்தது.
நூல்கள் எழுதுவதிலும் எனக்கு தகுதியான வேலையை தேடுவதிலும் மிகவும் தீவிரமாக இருந்தேன். 2000 முடிவதற்குள் ஏதாவது பத்திரிகையில் எனக்கு ஒரு வேலை கிடைத்துவிடும் என்று நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் நூல்கள் வெளிவந்ததே தவிர வேலை கிடைக்கவில்லை. பிரசாந்த் அவர்களிடமிருந்து வெளியே வந்த பின் 5 வருடங்கள் வேலையின்றி எழுத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தேன். சொந்தங்களோ பந்தங்களோ யாரும் எனக்கு கை கொடுக்கவில்லை. நானும் அதை எதிர்பார்க்கவில்லை. எனது ஆசையெல்லாம் சொந்தமாக உழைத்து முன்னேற வேண்டும், யாருடைய கையையும் எதிர்பார்க்கக்கூடாது என்பதுதான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.